ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ராமானுஜர் நூற்றந்தாதி 19ஆம் பாசுரம். திருவாய்மொழியே எல்லாம் என்று எழுந்தருளியிருந்த எம்பெருமானார் எனக்கு மிகவும் இனிமையானவர் என்கிறார். ஒரு பெருஞ்செல்வமும் தந்தையும் தாயும் உயர்குருவும் வெறிதரு பூமகள் நாதனும் மாறன் விளங்கிய சீர் நெறி தரும் செந்தமிழ் ஆரணமே என்று இந்நீள் நிலத்தோர் அரிதர நின்ற ராமானுஜன் எனக்காரமுதே. நல்வழியை காண்பிக்கும் திருவாய்மொழி எனும் அமுதத்தை பருகிய சடகோபன் பொன்னடி ராமானுஜனே நமக்கு அமுதம். புருஷார்த்தங்களில் சிறந்ததுவும் எல்லையில்லாததுமான செல்வமும் தந்தையும் தாயும் சதாச்சாரியனும் பரிமளித்தமான பூவில் பிறந்தவளான பெரிய பிராட்டியாருக்கு வல்லபனான சர்வேஸ்வரனும் இவை எல்லாம் பகவத் பிரசாதத்தாலே ஆழ்வாருக்கு அவ்வெம்பெருமான் பிரகாசித்த கிரமத்திலே உபகரித்தருளின திராவிட வேதமான திருவாய் மொழியே என்று இந்த பெரிய பூமியில் உள்ளார் அறியும்படி நின்ற எம்பெருமானார் எனக்கு மிகவும் இனிமையானவர்.